அன்பிட் எம்பி, அன்பிட் எல்ஓபியா இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி, அப்புறம் பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள், பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய ராணுவம், அப்புறம் பன்றிஸ்தானுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய ஒரு சில சில்லறைகள், இவங்க எல்லாருமே தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக கத்திக்கிட்டே கடந்தாங்க. இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பண்ணது சாதாரணமான காரியம் கிடையாது. அவனுங்க நம்ம நாட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சி நம்ம நாட்டு பிரஜைகளை கொடூரமா கொன்னு இருக்கானுங்க. அப்படிப்பட்டவனுங்களை நாம சும்மா விடலாமா? சொல்லுங்க, சும்மா விடலாமா? அதனாலதான் நம்முடைய பாரத அரசு ஆபரேஷன் சிந்தூரை ஆரம்பிச்சு அந்த நாட்டுக்குள்ளேயே, பன்றிஸ்தானுக்குள்ளேயே இறங்கி அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை போட்டு தள்ளினாங்க. நாம் அடிச்ச அடி இருக்கு இல்லையா, அந்த அடியால அவனுங்களால எந்திரிச்சு நிக்கவே முடியல, அப்படி கதறிட்டு கடந்தானுங்க. இப்போ கூட இந்த ஆபரேஷன் சிந்தூரை நாம தற்காலிகமா பாஸ் தான் பண்ணி வச்சிருக்கோம். மறுபடியும் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வாலாட்டினானுங்கன்னா இந்த ஆபரேஷன் சிந்தூரை கண்டினியூ பண்ணுவோம். இத நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களே சொல்லியிருக்காரு, அவரே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நம்ம மீது நடத்தின தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில நாம நடத்தின இந்த ஒரு ஆபரேஷன் சிந்தூருக்கு பல உலக நாடுகள் நமக்கு சப்போர்ட்டா நின்னாங்க. பட் நாம நடத்தின இந்த ஒரு ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக பேசினதெல்லாம் யார் யார் தெரியுமா? ராகுல் காந்தி, காங்கிரஸ், அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில சில்லறைகள். அதிலும் திரு ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. அதே மாதிரி விசிகா எம்பியும் விசிகா தலைவருமான திரு திருமாவளவன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது, அது எப்படி இந்த ஒரு சண்டையில ஒரு இந்திய ராணுவ வீரர்கள் கூட சாகவே இல்லை, அது எப்படி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கும், இதெல்லாம் பார்க்கும்பொழுதுதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, பாஜக அரசு மீது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, உண்மையாலேயே ராணுவ வீரர்கள் சண்டை போட்டாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை திருமாவளவன் அவர்களும் கேட்டிருந்தாரு. இது மாதிரி இவர் பேசினது பிரஸ் மீட்ல கிடையாதுங்க, பார்லிமெண்ட்ல. பார்லிமெண்ட்ல எப்படி பேசியிருக்காரு. முக்கியமா நம்முடைய ராகுல் காந்தி இருக்காரு இல்லையா, அவரு தொடர்ந்து கேட்டுட்டே இருந்த கேள்வி என்னன்னா, நம்முடைய விமானங்கள் எத்தனை காலியாச்சு, பன்றிஸ்தான் ராணுவம் நம்முடைய விமானங்களை எத்தனை காலி பண்ணிருக்கானுங்க, நம்முடைய ராணுவ வீரர்கள் எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, ஆபரேஷன் சிந்தூரால நம்ம நாட்டிற்கு ஏற்பட்ட இழப்பு என்ன, பன்றிஸ்தான் அரசு நம்ம நாட்டை எப்படிலாம் அடிச்சிருக்காங்க, நமக்கு எவ்வளவு சேதாரம் ஆயிருக்கு, இந்திய பாதுகாப்பு படை அந்த விவகாரங்களை வெளிப்படையா சொல்லுவாங்களா, இந்திய மக்களை பாரத பிரதமர் ஏமாத்துறாரு, இந்த ஆபரேஷன் சிந்தூர் இருக்கு இல்லையா, இது தோல்வி அடைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி லூசுத்தனமாலாம் பேசிட்டு இருந்தாரு. இப்ப கூட ரீசெண்டா பெங்களூருக்கு நம்முடைய பப்புஜி வந்திருந்தாரு. அந்த நேரத்துல எலெக்ஷன் கமிஷனை தாக்கி பேசியிருந்தாரு. போலி ஓட்டுகள் விழுந்திருக்கு, ஏகப்பட்ட போலி வாக்காளர்கள் இருக்காங்க, மோடிஜி ஓட்டை திருடுறாரு, பாஜக ஓட்டை திருடுது, அவங்க திருடுறதுனாலதான் இது மாதிரி எல்லா தேர்தலுமே அவங்க வெற்றி பெற்று வராங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவதூறுகளா பரப்பிட்டு இருந்தாரு. இவருடைய இந்த ஒரு அவதூறுகளுக்கு செருப்படி தரும் வகையில நம்முடைய எலெக்ஷன் கமிஷன் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. அதை பத்திலாம் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல பார்த்திருந்தோம். நம்முடைய பப்புஜி சாதாரண மீட்டிங்ல இருந்து பார்லிமெண்ட் வரைக்கும் இவர் பேசக்கூடிய எல்லா இடங்களிலுமே இது மாதிரியான அவதூறுகளை பரப்பிக்கிட்டே இருக்காரு. பெங்களூர்ல சமீபத்துல 16வது ஏர் சீஃப் மார்ஷல் LM Katre மெமோரியல்ல ஒரு லெக்சரல் நடந்தது. அந்த நிகழ்ச்சியில நம்முடைய விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் AP Singh அவர்கள் கலந்துகிட்டு ஒரு முக்கியமான ஸ்பீச்சை கொடுத்திருந்தாரு. அந்த ஸ்பீச்ல அவரு ஆபரேஷன் சிந்தூர்ல நாம என்ன மாதிரியான வரலாற்று சாதனைகளை படைச்சிருக்கோம் அப்படின்றத புள்ளி விவரங்களோட எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆபரேஷன் சிந்தூரை குறித்து விமானப்படை தளபதி சொல்லக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அன்பிட் எம்பியா இருக்கிற அன்பிட் எல்லோபியா இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்ல என்னெல்லாம் அவதூறுகள் பரப்புனாரு, பெங்களூர்ல என்னெல்லாம் அவதூறு பரப்புனாரு, இப்ப இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு பெங்களூர்ல நடந்த இந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில நம்முடைய விமானப்படை தளபதி நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு நல்லா நோஸ் கட் பண்ணியிருக்காரு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி ஒரு தரமான சம்பவமானது இப்ப பெங்களூர்ல நடந்திருக்கு. நம்முடைய பப்புஜி பெங்களூர்ல பேசுறச்ச பாரத பிரதமர் அசிங்கப்படுத்தி இருந்தாரு, தேர்தல் ஆணையத்தை அசிங்கப்படுத்தி இருந்தாரு. இப்ப இந்த எல்லா விஷயத்தையுமே சேர்த்து வச்சு உன்னை எப்படி வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குறேன் பார் அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய விமானப்படை தளபதி இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. பப்புஜிக்கு நோஸ் கட் பண்ணியிருக்காரு. அவதூறு மன்னன் ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த ஒரு அவமானம் தேவைதான், இது தேவைதான். இவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கங்கெல்லாம் ஆபரேஷன் சிந்தூரை குறித்து தப்பு தப்பா பேச வேண்டியது, நம்முடைய முப்படை தளபதிகளை குறித்தும் முப்படைகளை குறித்தும் தப்பு தப்பா பேச வேண்டியது. நம்ம பாரத தேசத்தில் உள்ள முக்கியமான அமைப்புகள் மீது நம்முடைய மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த ஒரு நம்பிக்கையை அழிக்கிற வகையில நம்முடைய பப்புஜி அவர்கள் தொடர்ந்து தேவையில்லாத காரியங்களா செஞ்சுட்டு வராரு. இத மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? இப்படிப்பட்ட இந்த ஒரு நபருக்கு இந்த அவமானம் தேவைதான். அருண் ஜேட்லி குறித்து பேசின ஒரு பேச்சால வடக்கு பக்கம் ஃபுல்லா நம்முடைய பப்புஜி பெயர் நாரி போய் கிடக்குது. அந்த ஒரு விஷயத்தை சரி பண்ணணும், அதை நம்ம டைவர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்முடைய பப்புஜி அவர்கள் பெங்களூருக்கு வந்து இங்க இல்லாத பொல்லாத விஷயங்களை பத்தி பேசிட்டு தெரிஞ்சாரு. பட் இதுவும் பாத்தீங்கன்னா அவருக்கு பேக் ஃபயர் தான் இருக்கு. இங்க எப்படி திமுக அவங்களுடைய அரசியல் லாபத்திற்காக ஒரு சில விஷயங்கள் பண்ண போய் அது அவங்களுக்கே பேக் ஃபயர்ல போய் முடிஞ்சிருதோ அதே மாதிரிதான் பப்புஜிக்கும் நடந்துட்டு இருக்கு. பப்புஜி அவருடைய அரசியல் லாபத்திற்காக ஒரு சில விஷயங்கள் பண்ண ட்ரை பண்றாரு. பட் அவர் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே பாஜகவுக்கு சாதகமா போய் முடிஞ்சிருது. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இவருக்கு அகைன்ஸ்டாவே போய் முடிஞ்சிருது. சரி, நாம இந்த ஒரு ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன மாதிரியான வரலாற்று சாதனைகளை படைச்சிருக்கோம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த எல்லா பாயிண்ட்டுகளுமே நம்முடைய விமானப்படை தளபதி திரு AP Singh இருக்கார் இல்லையா, அவர் சொன்னதுதான். மே மாசம் நடந்த இந்த ஒரு ஆபரேஷன் சிந்தூர்ல நம்முடைய விமானப்படையானது பன்றிஸ்தானுக்கு சொந்தமான 6 விமானங்களை காலி பண்ணியிருக்கு. I hope Bapuji நம்முடைய விமானப்படை தளபதி பேசின இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரு தான் தொடர்ந்து நம்முடைய விமானம் எத்தனை காலியாச்சு, எத்தனை ராணுவ வீரர்கள் செத்து போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தாரு. பப்புஜி அவர்களே, தளபதி, விமானப்படை தளபதி அவர் பேசியிருக்காரு. அவர் பேசினதெல்லாம் நீங்க பாத்தீங்களா இல்லையா? நம்ம நாட்டினுடைய விமானப்படை பன்றிஸ்தானினுடைய 6 விமானங்களை அழிச்சிருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு செய்தியானது நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுக்கு மிகுந்த மன வேதனையை தான் தரும். ஏன்னா ராகுல் காந்தி எதிர்பார்த்தது நம்மளுடைய விமானங்கள் ஏதாச்சும் அழிஞ்சு போயிருக்குமா அப்படின்ற மாதிரிதான். பட் நம்முடைய விமானங்கள் எதுவும் அழியல, நாம தான் அவனுங்களுடைய விமானங்களை அழிச்சிருக்கோம். நாம அழித்த அந்த 6 விமானங்கள்ல 5 விமானங்கள் பன்றிஸ்தானுடைய போர் விமானங்கள். மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு விமானம் ஒண்ணு அது பெரிய விமானமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஹைடெக் வசதிகளை கொண்ட ஒரு விமானமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இத்தனைக்கும் நாம அதை 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து தாக்கி அழிச்சிருக்கோம். இதுவரைக்கும் நிலப்பரப்புல இருந்து வான்வெளியில இருக்கக்கூடிய விமானத்தை யாரும் தாக்குனதே இல்ல, அழிச்சதே இல்ல.
நாம தான் இப்படிப்பட்ட ஒரு பெரிய சாதனையை படைச்சிருக்கோம். அதுவும் இவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸ்ல, கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து நாம அந்த ஒரு விமானத்தை காலி பண்ணியிருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சாதனையை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணது நாம தான், நம்முடைய விமானப்படை தான் அப்படின்ற மாதிரி தளபதியே சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சாதனையானது நம்முடைய விமானப்படைக்கு ஒரு மைல்கல்லா இருக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நாம எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், எப்படி நாம பன்றிஸ்தானை அடிச்சு காலி பண்ணியிருக்கோம், அவனுங்களுக்கு என்ன மாதிரியான சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி முக்கியமான பல டேட்டாக்களை முதல் முறையாக விமானப்படை தளபதி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய முக்கியமான விமான நிலையங்களையும் நாம காலி பண்ணியிருக்கோம். நம்மளுடைய அந்த ஒரு தாக்குதலால அந்த விமான நிலையங்கள்ல இருந்த விமானங்கள் அங்க நிறுத்தி வச்சிருப்பானுங்க இல்லையா, அந்த விமானங்களும் சேதமாயிருக்கு. அதுல அமெரிக்கா தயாரிப்பான F-16 போர் ரக விமானங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் அங்க சேதமடைஞ்சிருக்கு. அமெரிக்கா கூட இருந்த உறவால, ட்ரம்ப் கூட இருந்த அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பால நாம ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்ச அந்த கையோட ஒரு பிரஸ் மீட் ஒன்று வச்சிருந்தோம் இல்லையா, அந்த நேரத்துல நாம அமெரிக்கா தயாரிப்பான இந்த F-16 போர் விமானத்தை தாக்குனதை பத்தி பெருசா யாரும் பேசவே இல்லை. நாம அந்த ஒரு விமானத்தை தாக்கியிருக்கோம் அப்படின்றது பலருக்கும் நல்லாவே தெரியும். பட் அதை எதையுமே நாம அபிஷியலா சொல்லவே இல்லை. அதுக்கான காரணம் அமெரிக்கா கூடவும் ட்ரம்ப் கூடவும் நாம வச்சிருந்த அந்த ஒரு உறவு தான். பட் இப்போ ட்ரம்ப் என்னெல்லாம் பண்ணிட்டு வராரு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால அமெரிக்காவாவது மயிராவதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தயாரிப்பான அந்த F-16 நாம காலி பண்ணிருக்கோம் அப்படின்றத அபிஷியலா இப்போ சொல்லியிருக்காங்க. ஃபார் the first time விமானப்படை தளபதியை இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அமெரிக்கா மீது இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் பாத்தீங்கன்னா இப்போ போயிடுச்சு. அப்புறம் நாம ஏகப்பட்ட ட்ரோன்களை காலி பண்ணியிருக்கோம். அண்டு முக்கியமா அவனுங்க நமக்கு எதிராக ட்ரோன்களை ஏவி விட்டுருந்தானுங்க, ஏவுகணைகளா விட்டுருந்தானுங்க. அதுல ஒரு சிலதெல்லாம் வெடிக்காம டம்மி ஆகி நம்முடைய நிலப்பரப்புல வந்து விழுந்திருக்கு. அதை நம்ம ஆளுங்க எடுத்துன்னு போயிட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணது ரஷ்யாவின் தயாரிப்பான S-400 தான். இந்த கிரிக்கெட்ல எல்லாம் நல்லா ஆடுனா ஆட்ட நாயகன் சொல்லிட்டு ஒரு விருது கொடுப்பாங்க இல்லையா, அத மாதிரி இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு ஒரு விருது கொடுக்கணும், ஆட்ட நாயகன் விருது கொடுக்கணும்னா நாம இந்த ரஷ்யா தயாரிப்பான S-400க்கு தான் அந்த ஒரு விருதை கொடுக்கணும். அண்ட் இன்னொரு முக்கியமான சம்பவத்தையும் நம்முடைய விமானப்படை தளபதி அந்த ஒரு இடத்துல பண்ணியிருப்பாரு. அது என்னன்னா, நாங்க தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி இந்த பன்றிஸ்தான் எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜும், நாங்க தாக்குதல் நடத்துனதுக்கு அப்புறமா அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இமேஜும் போட்டுட்டு அந்த டிஃப்ரெண்ட் தாக்குதலுக்கு முன் தாக்குதலுக்கு பின் அப்படின்ற ஒரு டிஃப்ரெண்ட்டை இமேஜ் மூலியமா காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. கூடவே நாம பன்றிஸ்தான்ல இருந்த பயங்கரவாதிகளுடைய பங்கர்ஸை காலி பண்ணியிருக்கோம். சீக்ரெட் பங்கர்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம காலி பண்ணியிருக்கோம். அவனுங்க எங்கெங்கெல்லாம் பயங்கரவாத பயிற்சிகள் எடுத்தானுங்களோ அந்த இடத்தையுமே நாசம் பண்ணியிருக்கோம். பன்றிஸ்தானுக்கு பெருத்த சேதத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம அவனுங்களுக்கு நாம மரண பீதியை காட்டியிருக்கோம். பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கனவுல கூட இந்தியா மீது இது மாதிரி தாக்குதல் நடத்தணும், மறுபடியும் தாக்குதல் நடத்தணும் அப்படின்றத நினைக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நம்ம பண்ணி வச்சிருக்கோம். விமானப்படை தளபதியின் ஸ்பீச்ல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு போர்ஷன் இருக்கு. அதை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்க.
தெளிவான அரசியல் விருப்பம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு ஒரு காரணம் அரசியல் விருப்பமும் தாக்குதலை நடத்த ஆயுத படைகளுக்கு வழங்கப்பட்ட சுதந்திரமும் தான் என்று அவர் கூறினார். அதாவது இத மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது எதிரி நாட்டின் மீது நாம ஏதாச்சும் ஒரு ஆபரேஷன் பண்ண போறோம்னா அந்த இடத்துல யாரு ஃபீல்டுல இருக்காங்களோ அவங்க கிட்ட ஃபுல் ஃப்ரீடம் ஆனது இருக்கணும். அவங்க வந்து ஓன் டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு நீங்க ஃப்ரீடமா விடணும். பட் இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் பீரியட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அது மாதிரிலாம் அவங்க பண்ணதே கிடையாது. பன்றிஸ்தான் நம்ம மீது தாக்குதல் நடத்தினாலும் நாம அவங்க மீது தாக்குதல் நடத்துறதுக்கு என்னென்னலாம் முட்டுக்கட்டை போட முடியுமோ அந்த முட்டுக்கட்டைகளை தான் காங்கிரஸ் போட்டிருக்கு. அவங்க ஆட்சி காலகட்டத்துல இதெல்லாம் தான் பண்ணிருக்காங்க. பயங்கரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்மளை தாக்குனாலும் இந்த காங்கிரஸ் பெருசா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. First time, for the first time India கொடுத்த பதிலடியை இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்களே பார்த்திருக்காங்க. இங்க நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, பன்றிஸ்தான் மீது நீங்க தாக்குதல் நடத்தக்கூடாது, அவனுக்கு தான் லூசு மாதிரி பண்ணாங்கன்னா நாமளும் அது மாதிரி பண்ணணுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் அப்படியே யோக்கியவான்கள் மாதிரி பேசியிருந்தானுங்க. அவனுங்களாம் அப்படி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, நாம இது மாதிரிலாம் திருப்பி கொடுத்தது இல்ல. காங்கிரஸோட ஆட்சி காலகட்டத்துல இது மாதிரி இந்தியா திருப்பி கொடுத்ததே கிடையாது இல்லையா? அதனாலதான் இவனுங்களா இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தானுங்க. பட் எப்போ நம்முடைய மோடிஜி அவர்கள் பாரத பிரதமரா ஆனாரோ அப்போத்துல இருந்து இது மாதிரி இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ள வந்து ஏதாச்சும் பண்ணானுங்கன்னா, சில்மிஷம் பண்ணானுங்கன்னா சும்மாலாம் விடுறது கிடையாது. அவனுங்க நாட்டுக்குள்ளேயே இறங்கி அவனுங்களை போட்டு தள்ளிட்டு தான் வராரு. ஜஸ்ட் இமேஜின், இந்த ஒரு காலகட்டத்துல இப்போ மட்டும் காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருந்திருந்ததுன்னா என்னெல்லாம் பண்ணிருக்கோம் யோசிச்சு பாருங்களேன். யோசிச்சு கூட பார்க்க முடியலல்ல, அவ்வளவு கொடூரமா பயங்கரமா இருக்குல்ல. அதனாலதான் நாங்க என்ன மாதிரி பல பேரு பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றோம். ரொம்ப நாட்களாக நம்முடைய பப்புஜி கத்திட்டே இருந்தார் இல்லையா, எத்தனை விமானங்கள் காலியாச்சு, எத்தனை பேர் உயிரிழந்து போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டே கிடந்தார் இல்லையா. அவருக்கு இப்போ பதில் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆபரேஷன்ல இறங்கி சம்பவம் பண்ண விமானப்படை தளபதியே இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சோ இது ஃபேக் நியூஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. பாஜக காரங்க சொன்னாதானே நீங்க அது பொய்ன்னு சொல்லுவீங்க. பாருங்க, இவரு அந்த களத்துல இறங்கி போராடினவரு, களத்துல இறங்கி சண்டை போட்டவரு, அவரே சொல்றாரு நாங்க என்னென்னலாம் பண்ணிருக்கோம் அப்படின்றத அவரே அவருடைய வாயால சொல்லியிருக்காரு. பப்புஜி இப்போ வாச்சும் நம்புவாரா? இல்ல எப்பொழுதும் போல பன்றிஸ்தான் நியூஸ் சொல்றதை நம்ப போறீங்களா, சைனா நியூஸ் சொல்ல போறதை நம்ப போறீங்களா, அமெரிக்காக்காரன் சொல்ல போறதை நம்ப போறீங்களா? சொல்லுங்க பப்புஜி, எதை நீங்க இப்ப நம்ப போறீங்க? இந்த நாட்டினுடைய எல்லோப்பியா இருந்துகிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எதிரி நாடுகளுக்கு முட்டு கொடுக்கறதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுமா? எதிர்கட்சியா இருக்கும் பொழுதே ராகுல் காந்தி அவர்கள் இது மாதிரிலாம் பண்றாரு. அவர் மட்டும் ஆளுங்கட்சியா வந்துட்டாருன்னா, பிரதமர் ஆயிட்டாருன்னா இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாரு. இவர் தாத்தா நேரு அவர்கள் பாதி நிலத்தை அப்படியே சைனாவுக்கு தார வார்த்தை கொடுத்தாரு இல்லையா, அத மாதிரி தார வார்த்தை கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி இவங்க பாட்டி இந்திரா காந்தி அவங்களும் பாதி நிலத்தை தார வார்த்தை கொடுத்தாங்க இல்லையா, நமக்கு சொந்தமான நிலப்பரப்பை தாரை வார்த்து கொடுத்தாங்க இல்லையா, அத மாதிரி இவரும் தார வார்த்தை கொடுத்திருப்பாரு. இதே இந்திரா காந்தி அவர்கள் தான் இந்தியாவிற்கும் பன்றிஸ்தானுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கும் பொழுது நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் பன்றிஸ்தான் ராணுவ வீரர்களை சிறைப்பிடிச்சிருந்தாங்க. அந்த ராணுவ வீரர்களை அப்படியே அழுங்காம குலுங்காம ஒருத்தனுக்கும் ஒரு சின்ன காயமும் ஏற்படாம அப்படியே பன்றிஸ்தான்ல கொண்டு போய் விட்டாங்க. ஆனா பன்றிஸ்தான்ல சிக்கியிருந்த நம்முடைய இந்திய ராணுவ வீரர்களை இவங்க மீட்டு கொண்டு வந்தாங்களா?
இல்ல, மீட்டு கொண்டு வரவே இல்லை. அண்ட் ஆல்சோ அந்த காலகட்டத்திலேயே பன்றிஸ்தான் ஆக்குபைட் பண்ணியிருந்தா நம்மளுடைய நிலப்பரப்பையும் நம்மளால மீட்டு இருக்க முடியும். அதையும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் விட்டு கொடுத்துட்டாங்க. ஏதோ இவங்க வீட்டு சொத்து பாருங்க, இவங்க வீட்டு சொத்து அப்படி தூக்கி வாரி கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தாங்க. நேருவும் அப்படிதான் பண்ணாரு, இந்திரா காந்தி அவர்களும் அப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இவரு இப்போ பிரதமரா இருந்திருந்தாருன்னா அதே மாதிரியான காரியங்களை தான் பப்புஜியும் பண்ணியிருப்பாரு. இவங்களுடைய புத்திலாம் தெரிஞ்சதுனால்தான் நம்மளுடைய கடவுள் இவங்கள மாதிரியான ஆட்களை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்காரு. கொஞ்சம் கூட தேச நலன், இந்த நாட்டின் மீது பற்று, இது எதுவுமே இல்லாத ஒரு நபராகத்தான் பப்புஜி இருக்காரு. காலத்தின் கொடுமை என்னன்னா இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக நம்ம பப்புஜி தான் இருக்காரு. சோ அப்படி தாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.